இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்குற ரொம்ப சிம்பிளான மருத்துவ குறிப்பு இதுதாங்க. அதாவது இந்த மாவை மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அல்லது சும்மா ஒரு கையில் அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய விந்துவை ரொம்ப சீக்கிரமாக நல்ல திடமாக மாற்றக்கூடியது. அதே மாதிரி உங்களுடைய ஆண்குறிக்கு நல்ல விரைப்பை தரக்கூடியதுங்க. எளிதாக நம்ம வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஆனால் இது ஆண்கள் இரவில் அதிகம் சாப்பிட்றதுனால உங்களுடைய ஆண்குறியின் டெம்பர் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. தாம்பத்தியத்திலையும் ரொம்ப நேரத்துக்கு விந்தே வராமல் நீண்ட நேர தாம்பத்தியத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். எப்படி செய்யறதுன்னு மட்டும் பார்த்துடலாம். ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்திக்கலாம். இந்த நெய்யிலேயே ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவையும் சேர்த்து மிதமான தீ வச்சு லேசாக வறுத்து எடுத்துக்காங்க. அதாவது இந்த கேழ்வரகு மாவு லேசாக வாசம் வரும், அந்த பதத்துக்கு வறுத்து எடுத்துக்காங்க. இந்த கேழ்வரகு மாவை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுமே நல்ல பலமா இருக்கும். நம்மளுடைய நரம்புகளையும் அதிகமா பலப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி விந்து பையில இருக்கக்கூடிய விந்துவை நல்ல கட்டித்தன்மையாக்கி ரொம்ப நேரத்துக்கு விந்து வராம இது ரொம்ப அற்புதமா வேலை செய்யுங்க. இதுல கால்சியம் சத்து ரொம்ப அதிகமா இருக்குது. நீங்க சாப்பிட சாப்பிட உங்களுடைய எலும்புகள் நல்ல பலமா இருக்கும். இது லேசா வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறம் இதை எடுத்து மிக்சி கப்பில் சேர்த்திக்காங்க. இதோட நான்கு பேரிச்சம்பழத்தையும் கட் பண்ணி எடுத்துருக்கிறோம், சேர்த்திக்கலாம். சுவைக்கேற்ப இரண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்திக்காங்க. நீங்க கருப்பட்டி கூட சேர்த்திக்கலாம். பிறகு அதே கடாயில கொஞ்சமா நெய் சேர்த்து நான்கு முந்திரி பருப்பு நான்கு பாதாம் பருப்பையும் சேர்த்து லேசா வறுத்து எடுத்துக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடும் பொழுது ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். அதே மாதிரி முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் நம்மளுடைய விந்துவின் தரத்தை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தக்கூடியது. இதுவும் நம்மளுடைய விந்துவை நல்ல திடமா மாற்றி ரொம்ப நேரம் தாம்பத்தியத்திற்கும் சரி, நீண்ட நேர விரைப்புக்கும் சரி ரொம்ப ரொம்ப இது வழிவகுக்கும். இதுவும் பாருங்க நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது அப்படியே லேசா உடைச்சி இதில் பாதி மட்டும் அதே மிக்சி கப்பில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. இப்ப பாருங்க அரைச்சி நம்ம எடுத்திருக்கிறோம். இதோட நம்ம மீதி இருக்கிற முந்திரி பாதாமையும் சேர்த்து அதோட கொஞ்சமா நெய் சேர்த்து நல்லா கையாலேயே பிசைஞ்சு நீங்க அப்படியே அள்ளி சாப்பிட்றதான். இதை டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சாப்பிடுங்க. உங்களுடைய தாம்பத்தியத்துல எவ்வளவு நேரம் நின்று பேசுதுன்னு சொல்லி அப்புறம் நீங்க உணர்வீங்க. ஏன்னா இந்த சேர்ந்த கலவை அத்தனையுமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதுலேயும் ஆண்களுக்கு விரைப்பையும் தந்து ரொம்ப நேரம் தாம்பத்தியத்திற்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க, அற்புதமாக வேலை செய்யும்.